வணக்கம். பாண்டவர்கள் விஷயத்தில் குழம்பிய மனதுடன் இருந்த திருதராஷ்டிரர் விதுரரிடம் அறிவுரை கேட்டார். திருதராஷ்டிரருக்கு விதுரர் அறிவுரைகளை கூறினார். அதுவே விதுர நீதி என்று அழைக்கப்படுகிறது. அதை முந்தைய அத்தியாயத்தில் பார்த்தோம். இந்த அத்தியாயத்தில் குழம்பிய மனதை உடையவராக இருந்த திருதராஷ்டிரர் மேலும் சில அறிவுரைகளை கேட்க விரும்பிய போது விதுரர் தன்னை விட உயர்ந்தவராகிய சனத்சுஜாதர் என்ற மகானிடம் அவற்றை திருதராஷ்டிரர் கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும் என்று கோரி சனத்சுஜாதரை அழைத்து வந்தார். விதுரர் கேட்டுக் கொண்டதன் பேரில் சனத்சுஜாதர் பல உபதேசங்களை திருதராஷ்டிரருக்கு கூறினார்.
இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
ஒரு நாள் இரவு முழுவதும் இந்த உபதேசங்களை கேட்டு கழித்த திருதராஷ்டிரர் அடுத்த நாள் சபையை கூட்டி சஞ்சயனையும் வரவழைத்து பாண்டவர்களிடம் இருந்து அவர் கொண்டு வந்த செய்தியை சபையில் விவரிக்க சொன்னார். சஞ்சயன் பாண்டவர்களிடமிருந்து அறிந்து வந்த செய்திகளை கூறத் தொடங்கினான். அர்ஜுனன் கூறியதை முதலில் அப்படியே விவரிக்கிறார். அவர் கூறிய வார்த்தைகளிலேயே அவர் சொன்னதை நான் இந்த சபையில் சொல்கிறேன். அர்ஜுனன் சொன்னார், தர்மபுத்திரருக்கு சேர வேண்டிய ராஜ்யத்தின் பகுதியை துரியோதனன் அவரிடம் கொடுக்கவில்லை என்றால் பாண்டவர்களாகிய நாங்கள் வாசுதேவருடனும் வாத்யகியுடனும் திருஷ்டத்யுமனுடனும் சிகண்டியுடனும் சேர்ந்து யுத்தம் செய்ய தயாராக இருக்கிறோம். நாங்களாகவே யுத்தத்துக்கு வழி தேடப் போவதில்லை. ஆனால் துரியோதனன் விரும்பினால் நாங்கள் யுத்தம் செய்ய தயங்கப் போவதில்லை. தன்னுடைய இயல்பான குணமாகிய பொறுமையுடன் எல்லாவற்றையும் சகித்து வரும் தர்மபுத்திரர் கொஞ்சம் கோபம் கொண்டாலும் போதும், துரியோதனன் பரிதவிக்க தகுந்த நிலையை அடைந்து விடுவார். உயிரை துறக்க தயாராக நிற்கும் எங்கள் படை வீரர்கள் தர்மபுத்திரரின் உத்தரவு ஒன்றை மட்டுமே எதிர்பார்த்துதான் காத்திருக்கிறார்கள். கௌரவர்களுடன் யுத்தம் நேரும் போது எனக்கு உதவியாக இருக்குமாறு கிருஷ்ணரை கேட்டுக்கொண்டேன். தெய்வங்கள் எனக்கு செய்த உதவி என்றும் நினைக்கும் அளவுக்கு கிருஷ்ணர் எனக்கு உதவி செய்ய முன்வந்திருக்கிறார். அவர் போர் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவர் எந்த புறம் நிற்கிறாரோ அந்த புறம் வெற்றி கிட்டும். யுத்தம் நேர்ந்தால் கௌரவர்கள் அனைவரும் அழிந்து விடுவார்கள். யுத்தம் நேராமல் சமாதானமாக சென்றால் அவர்கள் வாழ்வார்கள். எங்களுக்கு நன்மையே செய்கிற பெரியோர்கள், கற்றறிந்தவர்கள், பண்டிதர்கள், ஒழுக்கமுடையவர்கள் ஆகியோரிடமிருந்து நிமித்தங்களையும் ஜோதிட ரீதியாக சகுனங்களையும் நட்சத்திரங்களின் போக்குகளையும் நாங்கள் ஆலோசித்து பார்த்துவிட்டோம். வரப்போகிற நிகழ்ச்சிகளை தெரிவிக்கக்கூடிய சாத்திரங்கள் கௌரவர்களுக்கு பெரும் நாசமும் பாண்டவர்களுக்கு வெற்றியும் கிட்டும் என்றே தெரிவிக்கின்றன. யுத்தம் என்று வந்துவிட்டால் கௌரவர்களை அழித்த பிறகுதான் மன நிம்மதி அடைவேன் என்பதில் யாருக்கும் சந்தேகம் வேண்டாம். பீஷ்மர், துரோணர், கிருபர் போன்ற மூத்தோர்கள் என்ன சொல்கிறார்களோ அதன்படி கேட்டு துரியோதனன் நடந்தால் எல்லோருக்கும் நன்மை பயக்கும். அவர்கள் சொல்லும் முடிவை நாங்களும் ஏற்கிறோம். இவ்வாறு அர்ஜுனன் கூறினார். நான் அதை இந்த சபையில் தெரிவித்து விட்டேன் என்று கூறினார் சஞ்சயன். அப்பொழுது பீஷ்மர் எழுந்து பேசத் தொடங்கினார். துரியோதனா, ஒரு விஷயத்தை நன்றாக தெரிந்து கொள். அர்ஜுனனாகவும் கிருஷ்ணனாகவும் இன்று நம் எதிரே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நர நாராயணர்கள் என்று பெயர் பெற்ற தேவர்கள். சொல்லப்போனால் தேவர்களுக்கெல்லாம் முன்பாகிய ஆதி தேவர்கள். ஒரே பொருள்தான் நாராயணன் என்றும் நரன் என்றும் இரண்டு நிலைகளை அடைந்திருக்கிறது. இவர்களில் நாராயணன் கிருஷ்ணர் என்றும் நரன் அர்ஜுனன் என்றும் பண்டிதர்கள் கருதுகிறார்கள். பல நெருக்கடியான நேரங்களில் இவர்கள் அவ்வப்போது பூவுலகில் அவதரிக்கிறார்கள். இவர்களால் சில காரியங்கள் நடைபெறுகின்றன. இப்பொழுதும் அவர்கள் அப்படித்தான் பூவுலகத்துக்கு வந்திருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள். தடையில்லாத அஸ்திரங்களை பிரயோகிக்கும் அர்ஜுனனும் வெற்றியை தவிர வேறு எதையும் பார்க்க முடியாத கிருஷ்ணரும் ஒரே தேரில் அமர்ந்திருக்கும் போது யுத்த களத்தில் நான் சொன்னதை நீ நினைத்து பார்க்க நேரிடும். ஆகையால் இப்பொழுதே அதை உணர்ந்து கொள். போருக்காக முனைந்து விடாதே. பாண்டவர்களுக்குரிய ராஜ்யத்தின் பங்கை கொடுத்து சமாதானம் செய்து கொள். இதை நீ கேட்கவில்லையானால் கௌரவர்களுக்கு அழிவு காலம் வந்துவிட்டது என்றுதான் அர்த்தமாகும். துரியோதனா, உனக்கு அறிவு மழுங்கிவிட்டது. நீ எப்பொழுதும் துச்சாதனன், சகுனி, கர்ணன் போன்றவர்களின் அறிவுரைகளை கேட்டு அதன்படி நடக்கிறாய். இது உனக்கு நல்லதல்ல. கர்ணனின் பிறப்பே சரியானதல்ல என்பதில் மனதில் கொள்வாயாக. பீஷ்மர் துரியோதனனை பார்த்து இப்படி சொல்லிவிட்டு அமர்ந்தார். கர்ணன் எழுந்தார். பீஷ்மரை பார்த்து அவர் சொன்னார், எல்லோருக்கும் மூத்தவரே, என்னை பார்த்து பேசத்தகாத வார்த்தைகளாம் நீர் பேசிக்கொண்டே போகிறீர். நான் சத்திரிய தர்மத்தை விட்டு என்றும் நழுவியதில்லை. என்னிடம் என்ன கெட்ட நடத்தையை நீங்கள் பார்த்தீர்கள் என்பது எனக்கு புரியவில்லை. துரியோதனனுக்கு நான் ஒரு பொழுதும் எந்த தீங்கும் மனதால் கூட நினைத்தது கிடையாது. பீஷ்மரே, ஒன்று சொல்கிறேன். யுத்தம் வரதான் போகிறது. அதில் பாண்டவர்களை நான் அழிக்கத்தான் போகிறேன். துரியோதனனை ராஜ்யத்தில் நிலைக்க வைப்பது மட்டுமல்ல, அவர் மனதில் என்ன நினைக்கிறாரோ அவை அனைத்தையும் பூர்த்தி செய்வது என் கடமை. கர்ணன் இப்படி கூறியதை கேட்ட பீஷ்மர் திருதராஷ்டிரருக்கு சில வார்த்தைகளை சொன்னார். உன் மகன்களுக்கு வரப்போகும் தீங்கு இந்த தேர்ப்பாகனுடைய மகனாலேயே வரப்போகிறது என்று நான் நினைக்கிறேன். எந்த பாண்டவர்களை அழிப்பதாக இவர் சொல்கிறாரோ அந்த பாண்டவர்களுடைய சக்தியில் 100ல் ஒரு பங்கு கூட இவரிடம் கிடையாது. விராட நகரத்தில் அர்ஜுனன் தான் ஒருவனாகவே நின்று எல்லோரையும் எதிர்த்த போது இந்த கர்ணனால் என்ன செய்ய முடிந்தது? யுத்த களத்தில் விட்டு ஓடினார் அல்லவா? திருதராஷ்டிரா, கர்ணன் சொல்வதை கேட்டு எந்த செயலிலும் இறங்க வேண்டாம். அவர் தற்புகழ்ச்சி மிக்கவர். தன்னைத்தானே புகழ்ந்து கொள்பவரின் அறிவுரைகளை ஏற்பது யாருக்கும் நன்மை பயக்காது. யுத்த நினைப்பை கைவிட்டு சமாதான முயற்சியை மேற்கொள். அதுதான் உனக்கும் உன் குலத்துக்கும் நல்லது. இதையடுத்து துரோணர் சொன்னார், திருதராஷ்டிர மன்னரே, பீஷ்மர் சொல்வது முற்றிலும் சரியானது. அர்ஜுனனுக்கு நிகரான வில்லாளி இந்த மூவுலகிலும் என்றும் இல்லை என்பது என் கருத்து. மனதில் தங்களை பற்றி தாங்களாகவே ஒரு உயர்ந்த எண்ணத்தை வளர்த்து கொண்டு கர்வம் பெற்றுள்ளவர்களின் பேச்சு கேட்கத்தகாதது. ஆகையால் யுத்த நினைப்பை மறந்துவிட்டு சமாதான முயற்சியை மேற்கொள்ளுங்கள். இதையடுத்து சஞ்சயன் பாண்டவர்களின் பலத்தை வர்ணிக்கத் தொடங்கினார். அப்பொழுது அவர் பீமனை பற்றி பேசும் பொழுது திருதராஷ்டிரர் பீமனின் பராக்கிரமத்தை தானும் அறிந்திருப்பதாக சொன்னார்.
பீமசேனன் என்ற சமுத்திரம் கரையே இல்லாதது. மிக ஆழமானது. அதை என்னுடைய பிள்ளைகள் கடக்க நினைக்கிறார்கள். இது மூடத்தனமான செயல். சிங்கத்தை மான்கள் எதிர்ப்பது போல் என் மகன்கள் பீமனை எதிர்க்க நினைக்கிறார்கள். அவர் மனித வேடம் பூண்ட யமன் என்று நான் நினைக்கிறேன். நடக்கப் போவதை நினைத்தால் என்னை துக்கம் பீடிக்கிறது. அறிவினால் துக்கம் விலகிவிடும் என்று நான் நினைக்கவில்லை. துக்கம் அறிவையும் கெடுக்கும் என்றே நினைக்கிறேன். எல்லாவற்றையும் துறந்த முனிவர்கள் கூட மக்கள் மகிழ்ச்சியுறும் போது அதைக் கண்டு மனதில் இன்புறுகிறார்கள். மக்கள் துக்கமடையும் போது தன் மனதில் வருத்தம் அடைகிறார்கள். பற்றற்றவர்களாகிய அவர்களுக்கே இப்படியான சுகதுக்கம் உண்டென்றால் என்னை போன்ற சாதாரண மனிதனை பற்றி சொல்லவும் வேண்டுமா? பெரும் தீங்கு வரப்போகிறது என்பது எனக்கு புரிகிறது. அதை என் மனம் தாங்கவில்லை. என்ன செய்வது, எங்கே போவது என்று புரியாமல் ஒரு பெண்ணைப் போல் என் மனதில் நான் அழுகிறேன். இவ்வாறு கூறிய திருதராஷ்டிரன் துரியோதனனுக்கு பீமன், அர்ஜுனன் போன்றவர்களின் பராக்கிரமங்களை விவரித்தார். இதையெல்லாம் கேட்ட துரியோதனன் தந்தைக்கு பதில் கூறினார். தந்தையே, எங்களை நினைத்து நீர் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. நாங்கள் போரில் பகைவர்களை வெல்லக்கூடிய பலம் பெற்றிருக்கிறோம். பாண்டவர்களை பல மன்னர்கள் அடைந்திருக்கிறார்கள் என்பது எனக்கு தெரிந்துதான் இருக்கிறது. கிருஷ்ணர் பாண்டவர்கள் பக்கம் நிற்பதில் எனக்கு வியப்பில்லை. அவர் நம் அனைவரையும் அழித்து ராஜ்யம் முழுவதையும் தர்மபுத்திரரிடம் சேர்ப்பித்து விட வேண்டும் என்று திட்டமிடுகிறார். அது அவருடைய ஆசை. ஆனால் எனக்கு இருக்கும் வருத்தமெல்லாம் எல்லோருக்கும் மூத்தவராகிய உம்மையும் அவர் அழிக்க நினைக்கிறார் என்பதுதான். இப்படிப்பட்ட நிலையில் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்பதை நான் சிந்திக்க வேண்டும். ஒன்று சரணடையலாம், அல்லது நாட்டை விட்டு ஓடிவிடலாம், அல்லது உயிரை புல்லென மதித்து பகைவர்களுடன் யுத்தம் செய்யலாம். சரணடைவதும் நாட்டை விட்டு ஓடுவதும் இழிவான செயல்கள் என்பது என் கருத்து. ஆனால் யுத்தம் செய்தால் நமக்கு தோல்வி ஏற்படுமோ என்ற அச்சம் உங்களுக்கு இருக்கிறது. இதற்கான சாத்தியக்கூறு இருப்பதை நான் மறுக்கவில்லை. பல அரசர்கள் தருமபுத்திரர் வசம் சேர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் நம் மீது பெரும் விரோதம் உடையவர்களாக இருக்கிறார்கள். என்னுடைய சகோதரர்கள் என் மனதை திருப்தி செய்வதற்காக பாண்டவர்களுக்கு பல இன்னல்களை செய்திருக்கிறார்கள். ஆகையால் பாண்டவர்கள் நம்மீது பெரும் விரோதம் பாராட்டுகிறார்கள். இந்நிலையில் யுத்தம் செய்வதால் நமக்கு தோல்வி ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு என்பதை நான் கவனிக்கிறேன். ஒன்றை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். பீஷ்மர், துரோணர் இருவரும் முன்பு ஒரு முறை கூறியதை நினைவுபடுத்துகிறேன். பிறர் நமக்கு தீங்கு செய்வார்களேயானால் அப்பொழுது நான் அஞ்ச வேண்டியதில்லை என்றும், யுத்தத்தில் என் பக்கம் நிற்கக்கூடிய அவர்களை வெல்லக்கூடியவர்கள் யாருமில்லை என்றும், யார் வந்தாலும் தங்களுடைய பாணங்களினால் அவர்களுடைய கர்வத்தை ஒடுக்குவோம் என்றும் அவர்கள் எனக்கு வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். முன்பு எல்லா அரசர்களையும் தான் ஒருவராக நின்று வென்ற பீஷ்மரே இப்படி சொல்லியிருக்கும் போது நாம் ஏன் யுத்தத்தை பற்றி கவலைப்பட வேண்டும்? நம் பக்கம் சேர்ந்திருக்கும் அரசர்கள் எனக்காக எதை வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருக்கிறார்கள். என் பொருட்டு அவர்கள் தீயிலும் குதிப்பார்கள், கடலிலும் விழுவார்கள். அப்படிப்பட்டவர்களின் துணை எனக்கு கிட்டியிருக்கிறது. இந்த நிலையில் யுத்தத்தை நினைத்து நீர் புலம்புவது எனக்கு சிரிப்பை தான் வரவழைக்கிறது.
மற்றவர்களின் பரிகாசத்துக்கு இடம் கொடுக்காமல் தைரியத்தைக் கைவிடாமல் இருங்கள். இவ்வாறு தந்தையிடம் கூறிய துரியோதனன் மேலும் சில வார்த்தைகளைச் சொன்னார். தருமபுத்திரர் உங்களிடம் 5 கிராமங்களையாவது கொடுக்கும்படி கேட்டார் அல்லவா? ஏன் அவ்வாறு கேட்டார்? என்னுடைய படையைக் கண்டு பயந்துதானே அவர் அவ்வாறு கேட்டிருக்க முடியும். பீமசேனனைப் பற்றி நீர் பலவாறாக நினைத்து பயப்படுகிறீர். கதை யுத்தத்தில் எனக்கு சமமானவர் இதுவரை இருந்ததில்லை, இருக்கப் போவதும் இல்லை என்பது பற்றி உமக்கு சந்தேகம் வேண்டாம். சொல்லப்போனால் பலராமரிடம் கதையுத்தம் பயின்ற நான். அவருக்கு சமமானவர் என்பது அனைவருக்கும் தெரியும். ஒரு முறை என் கதையினால் நான் இமயத்தை அடித்தேனானால் இந்த இமயம் 100,000 பொடிகளாக சிதறிப் போய்விடும். பீமனுக்கு இது தெரியும். அர்ஜுனனுக்கும் தெரியும். கிருஷ்ணருக்கும் தெரியும். ஆகையால் அவர்கள் என்னை கொன்று விடுவார்கள் என்ற பயம் உங்களுக்கு வேண்டாம். பீமனை நான் கொன்றதும் அர்ஜுனன் முதலானோர் சிதறிப் போவார்கள் என்பது பற்றி சந்தேகமும் உமக்கு தேவையில்லை. இதைத் தவிர பீஷ்மர், துரோணர், கிருபர், அஸ்வத்தாமா, கர்ணன், பகதத்தன், சல்லியன், ஜெயத்ரதன் போன்ற ஒவ்வொருவருமே பாண்டவர்களை தனியே நின்று அழிப்பதற்கு போதுமான வல்லமை படைத்தவர்கள். அப்படிப்பட்டவர்களாகிய இவர்கள் ஒன்று சேர்ந்து நம் பக்கம் நிற்கும் பொழுது பாண்டவர்கள் யமன் வீட்டை நோக்கி பயணம் செய்யத் தொடங்கிவிட்டார்கள் என்பதைப் பற்றி உமக்கு ஏன் சந்தேகம்? அரசே, பீஷ்மரின் தந்தை அவருக்கு என்ன வரம் கொடுத்தார் என்பதை நினைத்துப் பாருங்கள். பீஷ்மர் விரும்புகிற போதுதான் அவர் தன் உயிரை இழப்பார் என்று அவர் தந்தை சாந்தனு அவருக்கு வரம் அளித்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பெற முடியாத வரத்தை பெற்றுள்ள பீஷ்மர் நம் பக்கம் இருக்கிறார் என்பதை மறக்க வேண்டாம். துரோணர் கர்ப்பத்தில் வாசம் செய்யாமலேயே இவ்வுலகில் பிறந்தவர். அனைவருக்கும் ஆச்சாரியார். அவருடைய மகன் அஸ்வத்தாமாவோ தந்தைக்கு நிகரான வீரன். இவர்களில் யாருக்கும் ஒரு எள் அளவும் குறையாத பராக்கிரமம் படைத்தவர் கர்ணன் என்பதையும் மறக்க வேண்டாம். பரசுராமரே கூட கர்ணன் மீது கோபம் இருந்தாலும் அவரை பார்த்து நீ எனக்கு நிகரானவர் என்று கூறியிருக்கிறார். பிறக்கும் போதே அவருடன் உண்டாகிய கவச குண்டலங்களே முன்பு கர்ணனுக்கு இருந்தது என்பதும் அதை அவர் இந்திரருக்கு கொடுக்க நேரிட்டது என்பதும் உண்மையே. ஆனால் அதற்கு பதிலாக அவர் இந்திரனிடமிருந்து சக்தி ஆயுதம் பெற்றிருக்கிறார் என்பதை நாம் மறக்கக்கூடாது. யுத்தத்தில் நமது பக்கம் நிற்க சம்சப்தகர்கள் என்ற சத்திரிய கூட்டம் வந்திருக்கிறது. அவர்கள் ஒரு விரதத்தை ஏற்றிருக்கிறார்கள். ஒன்று தாங்கள் அர்ஜுனனை கொல்வது அல்லது அர்ஜுனனால் தாங்கள் கொல்லப்படுவது என்ற நிச்சயத்துடன். அப்படிப்பட்ட சபதத்துடன் இந்த யுத்தத்தில் இறங்க அவர்கள் தயாராக நிற்கிறார்கள். என்னிடம் இருப்பது 11 அக்ஷௌஹிணி சேனை. பாண்டவர்களிடம் இருப்பது 7 அக்ஷௌஹிணி. மன்னனே, நம்மை விட 3 மடங்கு குறைவாக எதிரியின் படை இருந்தால் தயங்காமல் உடனே யுத்தம் செய்யலாம் என்று பிரகஸ்பதியின் சாத்திரம் கூறுகிறது. பாண்டவர்கள் பக்கம் வீரர்கள் என்று கூறக்கூடியவர்கள் 7 பேர் இருக்கிறார்கள். அதாவது பாண்டவர்கள் ஐவரும், அவர்களைத் தவிர திருஷ்டத்யும்னனும் சாத்யகி ஆகிய இருவரும் சேர்ந்து மொத்தம் 7 பேர். நம்மிடமோ பீஷ்மர், துரோணர், கிருபர், அஸ்வத்தாமா, சோமதத்தன், கர்ணன், சல்லியன் என்று கணக்கிட்டால் இம்மாவீரர்களின் எண்ணிக்கை 21 வருகிறது. ஆகையால் பாண்டவர்களைக் காட்டிலும் நம்மிடம் 3 மடங்கு பலம் உள்ளது என்று நாம் கொள்ளலாம்.
அப்படிப் பார்க்கும் பொழுது பிரகஸ்பதியின் சாத்திரப்படி நாம் யுத்தம் செய்யத் தயங்கத் தேவையில்லை. ஆகையால் நம்முடைய இந்த பலத்தையெல்லாம் மனதில் கொண்டு உம்முடைய அச்சத்தை விலக்கி விடுங்கள். இப்படி தந்தைக்கு தைரியமூட்டிய துரியோதனன் அதன் பிறகு சஞ்சயனிடம் பாண்டவர்களின் பலத்தைப் பற்றி மேலும் கூறுமாறு கேட்டுக் கொண்டார். துருபதன், கிருஷ்ணர், விராட மன்னன், ஜராசந்தனுடைய மகன் சிகண்டி போன்ற வீரர்கள் பாண்டவர்களுடன் வந்து சேர்ந்து கொண்டிருப்பதை சஞ்சயன் விளக்கினார். துரியோதனனை ஒழிக்கும் பொறுப்பு பீமனிடம் விடப்பட்டிருப்பதாகவும், கர்ணன், அஸ்வத்தாமா, விகர்ணன் இவர்களை எதிர்க்க வேண்டிய பொறுப்பு அர்ஜுனனுக்கு விடப்பட்டிருப்பதாகவும், துச்சாதனன் போன்றோரை எதிர்க்கும் பொறுப்பு அபிமன்யுவிடம் விடப்பட்டிருப்பதாகவும், திருஷ்டத்யும்னன் துரோணருடன் போர் செய்யக் காத்திருப்பதாகவும் சஞ்சயன் கூறினார். மேலும் கௌரவர்கள் பக்கமுள்ள மகாவீரர்களில் யார் யாரை எதிர்க்க பாண்டவர்கள் பக்கம் யார் யாரிடம் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது என்பதையெல்லாம் சஞ்சயன் விவரித்தார். இதையெல்லாம் கேட்ட திருதராஷ்டிரர் மீண்டும் துரியோதனனிடம் யுத்த யோசனையை கைவிடுமாறும் சமாதானம் செய்து கொள்ளுமாறும் கெஞ்சினார். அழிவு வந்துவிடும் என்று அந்த மன்னன் புலம்பினார். மகனே, நீ பெயருடனும் புகழுடனும் வாழ்வதற்கு பாதி ராஜ்யமே போதுமானது. பாண்டவர்களுக்கு உன் மனதில் என்ன தோன்றுகிறதோ அந்த அளவுக்கு கொடு. அவர்கள் திருப்தியுடன் சென்று விடுவார்கள். அவர்களுடன் எப்பொழுதும் அன்புடன் பழக உன் மனதை தயார் செய்து கொள். இதுவே எல்லோருக்கும் நல்லது. பீஷ்மர், துரோணர் முதலியோர் கூறும் யோசனையை நாம் நிராகரிக்கக் கூடாது. உன்னுடைய படையைப் பார். குதிரைகள் கண்ணீர் வடிக்கின்றன. எனக்கு இது பெரும் அபசகுனமாகத் தெரிகிறது. உனக்கு நாசம் உண்டாகிவிடுமோ என்று நான் அஞ்சுகிறேன். உன் மனதில் ஏற்பட்டுவிட்ட பொறாமை குரோதத்தின் காரணமாக இந்த கெட்ட சகுனங்களை உன்னால் உணர முடியவில்லை. தயவு செய்து யுத்தம் செய்யும் எண்ணத்தை கைவிட்டு பாண்டவர்களோடு சமாதானம் செய்து கொள் என்று மன்றாடினார் திருதராஷ்டிரர். துரியோதனன் சொன்னார், அரசே, பாண்டவர்களும் நாங்களும் ஒரே ஆச்சாரியாரிடத்தில் பயின்றவர்கள். ஒரே குலத்தின் வழித்தோன்றல்கள். இருவருமே பூமியை விரும்புகிறவர்கள். அப்படியிருக்க என்ன காரணம் கொண்டு நீங்கள் அவர்கள் பக்கமே வெற்றி கிட்டும் என்று நம்புகிறீர்கள் என்பது எனக்கு புரியவில்லை. ஒன்று சொல்கிறேன். பீஷ்மர், துரோணர், அஸ்வத்தாமா, சஞ்சயன், நீங்கள் என்ற உங்களையெல்லாம் நம்பி நாங்கள் யுத்தத்தை எதிர்பார்க்கவில்லை. நானும் கர்ணனும் சேர்ந்து யுத்தம் என்ற யாகத்தை செய்வோம். அதில் தர்மபுத்திரரை பசுவாக பலி கொடுப்போம். நான், கர்ணன், துச்சாதனன் ஆகிய மூவருமே பாண்டவர்களை அழிக்கக்கூடிய திறன் படைத்தவர்கள். நிச்சயமாக சொல்கிறேன், நான் பாண்டவர்களை கொன்று இந்த பூமியை ஆள்வேன். அது இயலாது எனில் பாண்டவர்கள் என்னை கொன்று இந்த பூமியை ஆளட்டும். அது பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் சமாதானம் என்பதோ சரணாகதி என்பதோ என்னுடைய வீரத்துக்கும் பராக்கிரமத்துக்கும் சற்று சம்மதம் இல்லாதவை. ஆகையால் ஊசி முனை அளவு கூட அவர்களுக்கு இந்த பூமியை நான் விட்டுத் தரப் போவதில்லை. என்னை கொன்று அவர்கள் இந்த ராஜ்யத்தை அடையட்டும். இப்படி துரியோதனன் கூறிய பிறகு திருதராஷ்டிரர் மீண்டும் புலம்பினார். துரியோதனா, இனி உன்னுடன் பேசி பயனில்லை என்பது எனக்கு புரிகிறது. நீ யமனுடைய இல்லத்தை நோக்கி பயணம் புறப்பட்டு விட்டாய். உன்னுடன் மற்றவர்களையும் அழைத்து செல்லப் போகிறாய். பெருங்காட்டையே அழிப்பது போல் பலரை பீமசேனன் முறித்து தள்ளப் போகிறார். அந்த யுத்த களத்தில் நான் இப்பொழுது சொல்லும் வார்த்தைகள் உன் நினைவுக்கு வரும். இப்போது பேசி பயனில்லை. ஆனால் ஒன்றை நினைத்துப்பார். பாண்டவர்கள் தேவர்களுக்கு பிறந்தவர்கள். ஆகையால் அவர்களுக்கு உதவ தேவர்களும் வருவார்கள். அப்பொழுது உன்னால் என்ன செய்ய முடியும்? இவ்வாறு திருதராஷ்டிரன் கூறியதைக் கேட்ட துரியோதனன் சொன்னார், தேவர்கள் பாண்டவர்களுக்கு துணை இருப்பார்கள் என்று நான் நினைக்கவில்லை.
ஏனென்றால் தேவர்கள் மனிதர்களைப் போன்றவர்கள் அல்ல. அவர்கள் விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டவர்கள். தேவர்களும் மனிதர்களைப் போன்றே காம குரோதங்களுக்கு ஆட்பட்டவர்களாக இருந்தால் அவர்கள் பாண்டவர்களுக்கு உதவுவார்கள் என்று எதிர்பார்க்கலாம். ஆனால் தேவர்களோ இதையெல்லாம் கடந்தவர்கள் என்பதால் அவர்கள் பாண்டவர்களுக்கு உதவி செய்ய வருவார்கள் என்று கருத இடமில்லை. சரி, ஒருகால் நீங்கள் சொல்கிற மாதிரியே பாண்டவர்களுக்கு தேவர்கள் உதவி செய்ய முன்வந்தால் வரட்டும். ஏனென்றால் எங்களுடைய பராக்கிரமம் தேவர்களின் பராக்கிரமத்தை விட பெரிது என்பதில் எனக்கு சந்தேகமில்லை. அரசே, நீங்கள் சகுனங்களைப் பற்றி பேசுகிறீர்கள். நானும் கூட ஒரு சகுனத்தை பார்த்துக் கொண்டே இருக்கிறேன். நான் படை வீரர்களுடன் எங்கெல்லாம் செல்கிறேனோ அங்கெல்லாம் ஒரு நீர் நிலை உண்டாகிறது. இது ஏன் நடக்க வேண்டும் என்பதை சிந்தித்துப் பாருங்கள். என் படைகளுக்கு வெற்றி என்பதை குறிப்பதற்காகவே இது நடக்கிறது என்று நான் கருதுகிறேன். நம்மால் ஆளப்படும் இந்த தேசத்தில் மக்களுக்கு எந்தக் குறையும் இல்லை. பெரு மழையோ வறட்சியோ இருக்கக்கூடாது. ஆகையால் நமக்கு குறை எதுவும் உண்டாவதற்கு வாய்ப்பில்லை என்பது என் கணிப்பு. இன்னொரு விஷயத்தை நினைத்துப் பாருங்கள். தேவர்கள் பாண்டவர்களுக்கு உதவி செய்ய அப்படி ஓடி வருபவர்களாக இருந்திருந்தால் பாண்டவர்கள் ஏன் 12 வருடம் காட்டில் வாழ வேண்டும்? ஏன் ஒரு வருடம் தலைமறைவாக வாழ வேண்டும்? இதையெல்லாம் தேவர்கள் அப்பொழுதே முனைந்து முடித்து வைத்திருக்கலாமல்லவா? இதையெல்லாம் நினைத்துப் பார்க்கும் பொழுது தேவர்கள் பாண்டவர்களுக்கு உதவ மாட்டார்கள் என்றுதான் நினைக்கிறேன். உதவினாலும் கவலையில்லை. அவர்களை எதிர்கொள்ளும் சக்தி நம்மிடம் இருக்கிறது. ஒன்று சொல்கிறேன். என் வாயிலிருந்து வரும் வார்த்தை பலிக்காமல் போகாது. நான் பகைவர்களுக்கு கெடுதலை நினைத்தால் அது நடக்கும். நண்பர்களுக்கு நல்லதை நினைத்தால் அதுவும் நடக்கும். இதை மீறி நடக்கும் நிகழ்ச்சியை இதுவரை நான் கண்டதில்லை. பாண்டவர்களையும் அவர்களுக்கு துணையாக வந்து நின்ற பல மன்னர்களையும் நானும் கர்ணனும் துச்சாதனனும் வெற்றி கண்டோம் என்ற செய்தி விரைவில் உமது காதுகளில் விழப்போகிறது. கவலை வேண்டாம். இப்படி பேசிய துரியோதனனைத் தொடர்ந்து கர்ணன் எழுந்து சொன்னார். தேவைப்பட்ட காலத்தில் உனக்கு என்னிடம் கற்ற அஸ்திரம் மறந்து போகும் என்று பரசுராமர் என்னை சபித்தாலும் என்னுடைய பணிவிடையால் மகிழ்ச்சி அடைந்த அவருடைய மனம் என்பால் அன்பு கொண்டுதான் இருக்கிறது. ஆகையால் அந்த அஸ்திரத்தை நான் மறக்கவே இல்லை. அந்த அஸ்திரத்தை மறக்காத வரையிலும் என்னுடைய பலமும் குன்றப் போவதில்லை. ராஜ்யம் முழுவதும் துரியோதனனையே சேர வேண்டும். அப்படி இந்த ராஜ்யம் அவருடையதே என்று நிலை நிறுத்திக் காட்டுவது என் தலையில் நான் ஏற்றியிருக்கும் பாரம். திருதராஷ்டிர மன்னரே, துரோணர், பீஷ்மர் முதலானோர் உமது பக்கத்திலேயே இருக்கட்டும். நான் ஒருவனாகச் சென்று பாண்டவ சைன்யத்தை நாசம் செய்துவிட்டு வருகிறேன். அந்த பொறுப்பு என்னை சார்ந்தது. கர்ணன் இவ்வாறு பேசியதைக் கேட்ட பீஷ்மருக்கு கோபம் வந்தது. அவர் எழுந்து சொன்னார். அற்ப புத்தி உடையவரே, எதிர்காலத்தை நீ உணரவில்லை. அர்ஜுனன் காண்டவ வனத்தையே எரித்தார். அவருக்கு துணை இருப்பதோ சர்வ வல்லமை படைத்த கிருஷ்ணர். இவர்களையெல்லாம் நினைத்துப் பார்க்காமல் நீ பேசுகிறாய். இந்திரன் உனக்கு கொடுத்த சக்தி ஆயுதம் போரில் அர்ஜுனனால் தாக்கப்பட்டு எரித்து சாம்பலாகப் போகிறது. அதையும் நீ காணத்தான் போகிறாய். ஆகையால் அதிகம் பேசாதே. பீஷ்மர் இவ்வாறு பேசிய பிறகு கர்ணன் எழுந்தார். பீஷ்மரே, கிருஷ்ணரைப் பற்றி நீ கூறியது உண்மையாக இருக்கலாம். ஏனென்றால் அவர் மகாத்மா என்பதை நானும் அறிவேன். ஆனால் என்னுடைய வல்லமையை அறியாமல் என் மனம் புண்படும்படி நீர் பேசியதன் பலனை இப்போது அறிந்து கொள்வீராக. நான் இதோ என் ஆயுதங்களைக் கீழே வைக்கிறேன். போரிலும் சரி, சபையிலும் சரி, யுத்த களத்திலும் சரி நீர் என்னைப் பார்க்கப் போவதில்லை. நீர் அழிந்த பிறகுதான் என்னுடைய மகிமை என்ன என்பதை இங்குள்ளவர்களுக்கும் உலகுக்கும் நான் காட்டப் போகிறேன் என்று கூறிவிட்டு கர்ணன் சபையை விட்டு வெளியேறினார். இப்படி நடந்த பிறகு பீஷ்மர் துரியோதனனைப் பார்த்து சொன்னார். துரியோதனா, இப்பொழுது என்ன சொல்கிறாய்? கர்ணன் வாக்கு தவறாதவர் அல்லவா? ராஜ்யம் முழுவதும் உனதாக்குவது தனது பாரம் என்று கூறியவர் அந்த பாரத்தை இப்பொழுது இறக்கி வைத்து விட்டுப் போய்விட்டார். இப்பொழுது யார் அந்த பாரத்தை தாங்கப் போகிறார்கள்? இங்கே நடப்பதையெல்லாம் பார்த்துக் கொண்டிருந்தாய். இப்பொழுதாவது நான் சொல்வதைக் கேட்டு பாண்டவர்களோடு சமாதானம் செய்து கொள் என்று கூறினார். ஏளனம் கலந்த பீஷ்மரின் பேச்சைக் கேட்டு துரியோதனன் கோபம் கொண்டார்.
இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.